இனிய வணக்கம் நட்புகளே. எழுத்தாளர் Swathi Lakshmi யூடியூப் ஆடியோ நாவல்கள் சேனலிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் ஆர்ஜே கிருத்திகாராஜ். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கும் தொடர்ந்து கமெண்ட்ஸ் மற்றும் லைக்ஸ் தந்து ஆதரவு தருபவர்களுக்கும் எங்களது இதயம் நிறைந்த நன்றிகள். சப்ஸ்கிரைப் செய்யாத யாரும் கதை கேட்டுக்கொண்டிருந்தால் கொஞ்சம் சிரமம் பாராது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு கதையை கேட்டு மகிழுங்கள் நட்புகளே. இதோ உங்கள் செவிகளை நிறைக்க ஆண் மனதை அழிக்க வந்த சாபம் கதையிலிருந்து அடுத்த அத்தியாயம். அத்தியாயம் இருபத்தி ஒன்பது. நள்ளிரவு மணி ஒன்று. அதிமதுரனின் கரத்தில் அவனுடைய கருப்பு நிற ரேஞ்ச் ரோவர் தேன்விழியின் வீட்டை நோக்கி பறந்து கொண்டிருந்தது. அவன் அருகே இருந்த இருக்கையிலிருந்து பேசிக்கொண்டே வந்த தேன்விழி ஒரு கட்டத்தில் தன்னை மீறி தூங்க ஆரம்பித்து விட்டிருந்தாள். காரை எடுத்து சிறிது நேரத்திலேயே அவளின் கண்கள் சொருகுவதை பார்த்திருந்தவன், நீ தூங்கு தேன்விழி, எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை என்று இருக்க, இல்ல நான் தூங்க மாட்டேன், உன் பக்கத்துல தூங்குனா உனக்கும் தூக்கம் வரும் என்று அடம் பிடித்து பேசிக்கொண்டே வந்தவளின் பேச்சு திடீரென்று நின்றுவிட திரும்பி பார்த்த அதிமதுரனுக்கு முகம் முழுவதும் சிரிப்புதான். திறந்த வாயை கூட மூடாது சொக்கிவிட்டிருந்தாள். அவள் ஆழ்ந்த நித்திரைக்கு போகட்டும் என்று சில நிமிடங்கள் அப்படியே விட்டவன் சாலையோரம் காரை நிறுத்தி அவள் புறம் இறங்கி வந்து அவளின் இருக்கையை படுக்கை போல் நன்கு சாய்த்து வசதியாக்கி அவளுக்கு போர்வை ஒன்றை விரித்து போர்த்துவிட்டு மீண்டும் காரை எடுத்து ஓட்ட ஆரம்பித்தவன் அவளின் வீட்டை சென்று அடையும் பொழுது விடியற் காலை மணி நான்கு. ஏற்கனவே தகவல் சொல்லியிருந்ததில் இவன் காரை நிறுத்திய மறுகணமே வளர்மதி வெளிக்கதவை திறந்து கொண்டு ஓடி வந்துவிட்டார். வண்டியில் இருந்து இறங்கிய அதிமதுரன், எப்படி இருக்கீங்க ஆண்டி? தூங்கவே இல்லையா நீங்க? நான் தான் வந்ததும் கால் செய்யறேன்னு சொல்லியிருந்தேனே என்று விசாரிக்க, நான் நல்லா இருக்கேன் சாமி, நீங்க எப்படி இருக்கீங்க என்று அவனை விசாரித்தவர், தங்கம் ராத்திரி போனை போட்டு மார்க் சொன்ன அடுத்த நிமிஷமே தூக்கம் எல்லாம் பறந்து போச்சு சாமி, மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சாமி, எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான், தினமும் எழுந்துக்கிற நேரம்தான் இது என்றவர் காருக்குள் இருக்கும் தேன்விழியை எட்டி பார்க்க, அவன் நல்ல தூக்கத்துல இருக்கான் ஆண்டி, நீங்க ரூமை ரெடி பண்ணுங்க, நான் தூக்கிட்டு வரேன், கொஞ்ச நேரம் தூங்கட்டும் என்றவன் அவளை சிறிதும் அலுங்காமல் தன் கரத்தில் ஏந்தி கொண்டு வீட்டினுள் நுழைந்து படுக்கையில் படுக்க வைத்துவிட்டு வெளிவந்தவன் அவசரத்திற்கு என்று காரில் எப்பொழுதும் வைத்திருக்கும் உடைகள் அடங்கிய பையுடன் வாங்கி வந்திருந்த பழங்கள் மற்றும் தின்பண்டங்கள் அடங்கிய பையையும் காரில் இருந்து எடுத்துக்கொண்டு காரை பூட்டிவிட்டு உள்ளே நுழைய, எதுக்கு சாமி இவ்வளோ, நீங்க என்ன நம்ம வீட்டுக்கு விருந்தாடியா என்ற வளர்மதி தயாராக காய்ச்சி வைத்திருந்த பாலை கொண்டு வந்து அவனுக்கு அருந்து தர வாங்கி குடித்த அதிமதுரன் ராத்திரி முழுவதும் காரோட்டிய களைப்பில் அறைக்குள் சென்று தேன்விழி அருகே படுத்து உறங்கிவிட்டான்.
தேன்விழி மீதம் வைத்திருந்த அனைத்து அரியர் பேப்பர்களையும் எழுதி முடித்து இரண்டு வாரங்கள் கடந்திருந்த நிலையில் அவளுடைய தேர்வு முடிவுகள் இன்று வெளிவந்து விட்டிருந்தன. அனைத்து பாடங்களிலுமே எண்பது சதவீதத்திற்கு மேல் வாங்கி தேர்ச்சி பெற்று இருந்தாள். அன்று காலை முதலே அடிவயிற்றில் நெருப்பை கட்டி கொண்டு சுற்றியவள் அதிமதுரனின் மடிக்கணினியில் முடிவுகளை இரவு பார்த்த அடுத்த கணமே அவனை கட்டிப்பிடித்து அவன் கன்னத்தில் அழுத்தமாக முத்தம் வைத்துவிட்டு மகிழ்ச்சியில் வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்க ஆரம்பித்து விட்டிருந்தாள். எத்தனை நாள் அவளின் ஏக்கம் அது! அதிமதுரனுக்கும் அப்பொழுதுதான் மனதிற்கு நிம்மதியாக இருந்தது. இடையில் ஒரு பேப்பர் அவளுக்கு மிகவும் கடினமாக வந்திருக்க தேர்வு ஹாலை விட்டு வெளிவந்த உடனே அவனுக்கு அலைபேசியில் அழைத்து அழ ஆரம்பித்து விட்டிருந்தாள். புரொஃபஸரிடம் அவன் விசாரிக்க வினாத்தாளை வாங்கி பார்த்தவர், பாதிக்கு மேலே out of syllabus sir, mostly attend பண்ணாலே மார்க் போட்டுடுவாங்க, கவலைப்பட வேண்டாம், எழுதின வரை எல்லாமே சரியாக தான் எழுதியிருக்காங்க என்று எவ்வளவோ தைரியம் கொடுத்தும் தேன்விழிக்கு முகமே தெளியவில்லை. அதிமதுரன், உனக்கு மட்டுமாடி கஷ்டமா இருந்துச்சு, எல்லாருக்கும் தானே கஷ்டமா இருந்துச்சு, விடு பார்த்துக்கலாம், நடந்ததுக்கு நீ பொறுப்பாக முடியாது என்று அவளை தேற்றி அடுத்தடுத்த தேர்வுகளை எதிர்கொள்ள வைக்க, இருப்பதையும் கோட்டை விட்டு விட்டால் என்ன செய்வது என்ற பயத்தில் அவள் மீதியை எழுதியிருந்தாலும் அன்று சுருங்கிய அவளின் முகம் மட்டும் பழைய நிலைக்கு திரும்பவே இல்லை. இன்றுதான் பழையபடி அவள் முகத்தில் சிரிப்பே வந்திருந்தது. அதில், இதுக்கு போயிட்டு எவ்வளோ பயந்துட்டடி, முகத்தை வேற மங்கி மாதிரி தூக்கி வச்சுட்டு சுத்திட்டு இருந்த என்று அவளின் கன்னத்தை பிடித்து இழுத்த அதிமதுரன், congrats D, you did it என்று அவளின் கன்னத்தில் அவனும் முத்தம் வைக்க, யாருடா குரங்கு என்றவள், நீ மட்டும் என் இடத்துல இருந்திருந்தா எக்ஸாம் ஹாலையே இடிச்சிட்டு தான் வெளி வந்திருப்ப, என்ன சொல்றியா என்று அவனிடம் சண்டைக்கு கிளம்பிவிட்டவள் அவனை போட்டு அடிக்க, கூல்டி கூல்டி என்று அவளின் கரத்தை பிடித்து தடுத்து, வா பீச் ரோட்ல ஜில்லுன்னு ஒரு ரவுண்டு போயிட்டு வரலாம் என்று அவளை அழைத்து கொண்டு வெளிவந்தவன் இருவருக்கும் சென்று ஐஸ்கிரீம் வாங்கி கொண்டு வர அந்த இடைவெளியில் வளர்மதிக்கும் அழகம்மைக்கும் அழைத்து தேர்வு முடிவுகளை கூறிவிட்டிருந்தவள் அதிமதுரனிடம், எனக்கு எங்க அம்மாவை நேர்ல பார்க்கணும் போல இருக்குடா என்று இருக்க காரை அப்படியே திருவண்ணாமலைக்கு திருப்பி விட்டிருந்தான். காலை வெகுநேரம் சென்று எழுந்த அதிமதுரன் அவன் அருகில் இருந்த தேன்விழியை காணாது தன் அலைபேசி எடுத்து மணியை பார்த்தான். மணி ஒன்பது என்று காட்ட உடனே எழுந்து வெளிவந்து விட்டான். அங்கு கூடத்தில் தரையில் அமர்ந்திருந்த தேன்விழி தன் கையில் இருந்த கொரடினால் காலில் ஏதோ செய்து கொண்டிருந்தாள். அதை பார்த்த அதிமதுரன், ஓய் என்ன பண்ற என்று அவள் அருகே செல்ல, எழுந்துட்டியா வேதாந்த் என்று அவனை நிமிர்ந்து பார்த்த தேன்விழி, காஃபியா இல்ல டிஃபனாடா, பிரஷ் பண்ணிட்டு வா நான் எடுத்து வைக்கிறேன் என்று விசாரிக்க, காலையிலேயே குளித்து முடித்து தாமரை நிற மென்பட்டுடுத்தி தலை நிறைய ஜாதி மல்லி சரங்களை வழிய விட்டு நெற்றி வகுட்டில் குங்குமம் வைத்து என்று இருந்த தேன்விழியை பார்த்தவன், என்ன பண்றேன்னு உன்னை கேட்டேன்டி என்றபடியே அப்படியே அவள் அருகே அமர்ந்து விட்டான். அதில் அவனை பார்த்து புன்னகைத்தவள், நீயே கண்டுபிடி என்ற மறுகணமே அவளின் காதில் புதிதாக குடியேறியிருந்த தங்க ஜிமிக்கியை அதிமதுரனின் விரல்கள் சுண்டிவிட்டிருந்தன.
அவன் உடனே கண்டு கொண்டிருந்ததில் தேன்விழியின் புன்னகை மேலும் விரிய, இதை கூட நான் கண்டுபிடிக்க மாட்டேனாடி என்று அதிமதுரன் அவளின் பாதத்தை பற்றி தன்புறம் இழுத்து பார்க்க அங்கு புதிதாக கொலுசு குடியேறி இருந்தது. அதில் அவள் முகத்தை அவன் பார்க்க, அம்மா சர்ப்ரைஸா எனக்காக தங்க ஜிமிக்கியும் கால் கொலுசும் வாங்கி வச்சிருந்தாங்கடா, ரொம்ப அழகா இருக்குல்ல, எனக்கு ரெண்டுமே ரொம்ப பிடிக்கும், இப்பதான் போட முடிஞ்சது என்று கண்கள் மின்ன உரைத்தவள் தொடர்ந்து, அம்மா கூட பக்கத்துல இருக்கும் கோயிலுக்கு போயிட்டு இப்பதான் வீட்டுக்குள்ள வந்தேன்டா, நீ நல்லா தூங்கிட்டு இருந்ததுனால உன்னை எழுப்பல என்று தகவல் தந்துவிட்டு, அப்புறம் இந்த பட்டுப்புடவை என்னோட மோஸ்ட் ஃபேவரட், என் அப்பா எனக்கு முதன் முதலா வாங்கி தந்தது என்று முகம் கொள்ளா பெருமையுடன் கூறி, எனக்கு நல்லா இருக்கா வேதாந்த் என்று அவனிடம் கேட்க, நல்லா இருக்குடி என்று அதிமதுரனின் குரலிலும் முகத்திலும் நொடியில் ஒரு மாற்றம் வந்து சென்று இருந்தது. அதை கண்டுவிட்ட தேன்விழி, வேதாந்த் என்னடா ஆச்சு, ஏன் ஒரு மாதிரி ஆயிடுச்சு முகம் என்று உடனே விசாரிக்க, தன் தலையை உலுக்கியவன் அவளை பார்த்து புன்னகைத்து, ஓவர் நைட்ல நீ இப்படி ஓவர் பொண்ணா மாறி வந்து நின்னா என் முகம் என்ன என்னமோ தான் ஆகுண்டே என்றபடியே அவள் கையில் இருந்த குரடை வாங்கியவன், எந்த கொலுசுன்னு சொல்லு, நான் டைட் பண்ணி விடுறேன் என்று கேட்டான். அதில், என்கிட்டயே பொய் சொல்றியாடா என்று அவனுடைய தாடியை பற்றி அவன் முகம் பார்த்தவள், என்னாச்சு சொல்ல வேதாந்த், நான் எதுவும் உன்னை ஹர்ட் பண்ணிட்டேனா என்று தேன்விழி கேட்க, ஒன்றும் இல்லடி, I am just mad for a second, விடு என்றவன், எங்க ஆண்டி என்று விசாரிக்க அவள் ஒன்றும் பதில் சொல்லவில்லை. அதில் அவளை ஒரு பார்வை பார்த்தவன், இந்த ஜிமிக்கி என் அம்மா வாங்கி கொடுத்தாங்க, இந்த புடவை என் அப்பா வாங்கி தந்தாருன்னு உரிமையா போட்டுட்டு வந்து காட்டுற இல்லடி, அவங்கள மாதிரியே எப்ப என்னையும் உன்னோட உறவா ஏத்துப்ப, எப்போ உனக்கு நான் இதெல்லாம் வாங்கி தரது என்று கேட்டு இடைவேளி விட்டவன், I want to be at the top of the list, but I am not even on the radar என்று தன் மனதில் தோன்றியதை எவ்வித பூச்சுமின்றி நேரடியாக கூறிவிட்டான். ஏனோ அவனால் இதை தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. அவள் மீதான அவனின் உரிமை எண்ணம் அவனுக்குள் அக்கணம் அதிக அளவில் தலை தூக்கி விட்டிருந்தது. அவனும் சாதாரண மனிதன்தானே. இங்கு கணவன் மனைவி என்று ஆகிய பிறகு இடையில் பெற்றோர்கள் கூட அதிகப்படியாகி விட்டிருந்தனர். அவன் கூறியதை கேட்டு திகைத்த தேன்விழி, டேய் என்னடா இப்படி சொல்லிட்ட என்றவள் உடனே தன் காதில் இருந்த ஜிமிக்கியை கழற்ற ஆரம்பித்து விட்டாள். அதில், இப்ப எதுக்குடி இதை கழற்ற என்றவன் அவள் கரத்தினை பிடித்து தடுக்க தேன்விழி, நீ கிளம்பு, நாம இப்பவே நகைக்கடைக்கு போகலாம், உனக்கு என்ன பிடிக்குதோ வாங்கித்தான் நான் போட்டுக்கிறேன் என்றாள் பதட்டத்துடன். ஒன்றும் புரியாது. அதில், வேண்டாம் தேன்விழி விடு என்றான் அதிமதுரன் சலிப்பாக. அவள் கையை விடாது சொல்லாமலே அவள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்திருந்தான். அதில் மேலும் தேன்விழிக்கு பதற்றம் கூடியது. அவன்தான் அவளுக்கு எல்லாமும். ஆனால் அவனோ எப்பொழுது என்னை ஏற்றுக்கொள்வாய் என்பது போல் கேட்டு வைக்க எங்கோ தான் தவறிவிட்டது அவளுக்கு புரிந்துவிட்டது. ஆனால் எங்கு என்றுதான் அவளுக்கு சரியாக விளங்கவில்லை.
நீ என்னன்னு தெளிவா சொன்னா தானடா எனக்கு தெரியும் என்று தேன்விழி தன் அருகில் இருந்தவனை அப்படியே அணைத்து கொண்டாள். நான் சின்ன பொண்ணுன்னு நீதானே சொன்ன, எனக்கு சொல்லி புரிய வைக்கலாம்ல வேதாந்த், எனக்கு பயமா இருக்குடா, சீக்கிரம் என்னன்னு சொல்லு என்றாள். தன் கைப்பொருள் தன்னை விட்டு எங்கும் சிறு இடைவெளி விட்டு கூட நகர்ந்துவிடக் கூடாது என்ற எண்ணத்தில். அதே எண்ணம்தான் அவனுக்கும் இருக்கிறது என்று அவளுக்கு தெரியவில்லை. அவளின் பதற்றத்தில் தான் நிதானம் இழந்து அவளிடம் பேசிவிட்டது அதிமதுரனுக்கு புரிய, ஷிட் ஷிட் என்றவன், ஒன்றும் இல்லடி, சாரி, ஏதோ டென்ஷன்ல ரொம்ப இம்மெச்சூரா நடந்துக்கிட்டேன் என்றான். பரவாயில்ல, நீ எதுவா இருந்தாலும் சொல்லு என்றாள். சொல்லவா என்றான். சொல்லுன்னு தானடா சொல்றேன் என்று கேட்க, உனக்கு ஜிமிக்கியும் கொலுசும் போட பிடிக்கும்னா எதுக்கு இவ்வளோ நாள் அதை போடாம நீ இருந்த? உன்கிட்ட அதை வாங்க பணம் இல்லையா என்ன என்று கேட்டவனுக்கு அவள் பதில் சொல்ல வர, நான் பேசி முடிச்சிடுறேன், வெயிட் தேன்வழி என்று அவளை தடுத்தவன், முன்னாடி நம்ம ரெண்டு பேரும் ரிலேஷன்ஷிப்ல இல்லை, ஸோ நீ தந்த பணத்தை எல்லாம் நான் வாங்கிக்கிட்டேன். உன்னோட சுதந்திரத்துல தலையிடும் உரிமையும் உன்னோட நிதி நிலைமையில தலையிடும் உரிமையும் அப்போ எனக்கு இல்லை என்று நிறுத்தியவன், பட் இப்போ அப்படி இல்லைல்ல, என் மனைவி இந்த ஜிமிக்கிக்கும் கொலுசுக்கும் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்ததை எப்படி என்னால் ஏற்றுக்க முடியும் தேன்வழி? நான் யாருக்காக சம்பாதிக்கிறேன்? நமக்காக தானே. நீ ஏன் உரிமையாக நம்ம வீட்டில் இருக்க பணத்தை எடுத்துட்டு போய் இதை வாங்கலை? அட்லீஸ்ட் என்கிட்ட சொல்லியாச்சும் இருக்கலாம்ல. என்னோட பர்சனல் டைரி படிக்க உனக்கு உரிமை இருக்குன்னா என்னோட ப்ராப்பர்ட்டிலையும் உனக்கு உரிமை இருக்குதானே என்று கேட்டவன், ஏற்கனவே உனக்கு நான் சொல்லியிருக்கேன் தேன்வழி, கல்யாணம் ஒன்றும் கொடுக்கல் வாங்கல் பிஸ்னஸ் இல்லை, உனக்கு ஏன் இன்னும் அது புரியல என்றவன், என்னோட மனைவி அவகிட்ட ஒரு பொருள் இல்லைன்னு நினைக்கவே கூடாது, அப்படி நினைச்சா நான் அங்க ஒரு கணவனா தோத்து போயிட்டேன்னு அர்த்தம் என்றான் அழுத்தமாக. அதில் அவனை அணைத்து கொண்டிருந்த தேன்வழி பட்டென்று அவனை விட்டுவிட்டாள். அவன் கூறியவைகளை பிரித்தறிய அவளின் மூளைக்கு சிறிது நேரம் எடுத்தது. உலகம் முழுவதுமே பெண் தோழி, காதலி, மனைவி என்றாலே ஆணின் உழைப்பை உறிஞ்சுபவள், கணவனின் பரிசை காலி செய்பவள், வீட்டின் தண்டசோறு, பெரும் தொல்லை போன்ற பிம்பத்தை திரைப்படங்கள் தொடங்கி அனைத்து இடங்களிலும் ஏற்படுத்திவிட்டிருக்க, திருமணத்திற்கு முதலில் இருந்தே தான் அவ்வாறெல்லாம் இருக்கவே கூடாது, தன்னை யாரும் அப்படி கேலி செய்துவிடக் கூடாது என்ற எண்ணம் தேன்விழியின் மனதில் வேரூன்றி விருட்சமாக வளர்ந்துவிட்டிருந்ததில் அதிமதுரனின் பணத்தையோ சொத்தையோ தொடக்கூட அவள் நினைத்தது இல்லை. டியூஷனுக்கு அவன் ஏற்பாடு செய்த பொழுது கூட சீக்கிரம் படித்து முடித்து அவன் செய்தவற்றை திருப்பி கொடுத்துவிட வேண்டும் என்ற எண்ணம்தான் அவளுக்கு. இப்பொழுது போய் திடீரென்று அதிமதுரன் வந்து போர்க்கொடி தூக்க ஒன்றுமே புரியவில்லை அவளுக்கு. வித்தியாசமாக தெரிந்தான் அவளின் கண்களுக்கு. எத்தனை பெண்களால் தன் தந்தையிடமோ தாயிடமோ தனக்கு இது பிடிக்கும் வேண்டும் என்று கேட்பது போல் உரிமையாக கணவனிடமோ புகுந்த வீட்டிலோ கேட்க முடிகிறது. பெரும்பான்மையான இடங்களில் தனக்கு பிடித்த ஒரு சட்டினியை கூட உரிமையாக அரைத்து சாப்பிட முடிவதில்லையே. எங்கிருந்து மீதமெல்லாம்? கணவனும் மனைவியும் ஈருடல் ஓருயிர் என்பதெல்லாம் எழுத்திலும் கற்பனையிலும் மட்டுமே அல்லவா சாத்தியமாகிறது. நிஜங்கள் சுடுகின்றதே.
இத்தகைய சமுதாயத்தினுள் வளர்ந்திருந்த தேன்விழிக்கு அவளுக்கான நியாயமான உரிமைகள் கூட அவளின் கண்களுக்கு தெரியாது போய்விட்டிருந்தது. ஒருவர் மெத்தையிலும் ஒருவர் தரையிலும் படுத்தால் எவ்வாறு நிம்மதியாக சேர்ந்து குடும்பம் நடத்த முடியும்? மெத்தையில் உறங்குபவனுக்கு எவ்வாறு நிம்மதி கிட்டும்? அதிமதுரனின் நிலையும் இங்கு அதுதான். எத்தனை நாளுக்குத்தான் வலிக்காத மாதிரியே அவனால் நடிக்க முடியும்? அவர்கள் இருவருக்கும் இடையில் இருந்த ஒற்றை இடைவெளியை அவன் கோடிட்டு காட்டிவிட்டான். நிமிடங்கள் சில கடந்த பிறகு அதிமதுரனின் மடி மீது தன் வலது பாதத்தை தூக்கி வைத்த தேன்விழி, வேதாந்த், இந்த கொலுசை டைட் பண்ணிவிடு என்றாள். அவளை ஒரு பார்வை பார்த்தவன் கொலுசை திருப்பி அதன் திருகாணியை இறுக்கமாக்கி விட்டு கால் விரலில் திருப்பியிருந்த மெட்டியை சரியாக திருப்பிவிட, வேதாந்த், என் காலுக்கு முத்து வச்ச மெட்டி போட்டா நல்லா இருக்கும் இல்லடா, பக்கத்துல இருக்கும் விரலுக்கு கூட சைடு மெட்டி போடலாமில்ல என்றவள், எப்ப எனக்கு வாங்கி தரப்போற என்று கேட்க மறுகணம், என் பட்டு குட்டிடி நீ என்று அதிமதுரன் கற்பூர புத்தியை கொண்ட தன் மனைவியை தூக்கி அப்படியே தன் மடியில் அமர வைத்து, நீ ஓகேன்னு சொன்னா இப்பவே கூட வாங்க கிளம்பிடலாம்டி என்றான். அதில் ஊருக்கு போனதும் வாங்கிக்கலாம் என்று அவனின் மார்பில் சாய்ந்தவள், அப்புறம் எனக்கு பட்டர்ஃப்ளை மாடல் டாலர் வச்சு செயின், கம்மல், பிரேஸ்லெட்டும் வேணும் என்று கேட்க, அவளுக்கு பட்டாம்பூச்சிகளின் மீது ஒரு கண் உண்டு என்பது அவனுக்கு முன்பே தெரியும். அதில் உண்மையாகத்தான் அவள் கேட்கிறாள் என்பது அவனுக்கு புரிய அவளின் இச்சிறு மாற்றமே போதும் என்ற நிறைவை அவனுக்கு தர, நம்ம சேர்ந்து போய் ஆர்டர் கொடுக்கலாண்டி என்றான் புன்னகையுடன். அதில் அவனின் மூக்கின் நுனியை தன் மூக்கின் நுனியால் உரசியவள், இப்ப கோபம் போயிடுச்சா வேதாந்த், கொஞ்ச நேரத்துல என்ன பயம் உறுத்திட்ட என்று கேட்க, நீ இப்படி கேட்டா போகாம என்னடி பண்ணும் என்றவன் அவளை மேலும் தன்னுடன் சேர்த்து இறுக்கி அவள் இதழ்களை தீண்டப் போக, தங்கம் என்று வளர்மதியின் குரல் வாசல் பக்கமிருந்து வந்தது. அதில் ஐயோ அம்மா என்று பயந்து பட்டென்று அவன் மடியில் இருந்து உருண்டு இறங்கிய தேன்விழி எழுந்து கொள்ள, பதறாதடி, வெளியே தான் இருக்காங்க, நான் போயிட்டு குளிச்சுட்டு வரேன் என்று எழுந்த அதிமதுரன் அறைக்குள் உடைகள் எடுக்க சென்றுவிட தேன்விழி வாசலுக்கு ஓடினாள். அவள் தன் காலை தூக்கி அதிமதுரனின் தொடை மீது வைத்த பொழுதே வீட்டுக்கு வந்துவிட்டிருந்த வளர்மதி இவர்கள் இருவரும் இருந்த நிலையை பார்த்து வந்த வழியே வெளியே ஓடிவிட்டிருந்தார். தேன்விழி வாசலுக்கு வரவும், இனி தெருக்கதவை பூட்டி வை தங்கம், ஊரெல்லாம் இப்ப திருட்டு பயம் அதிகமாயிடுச்சு, பொறுப்பா நடந்துக்கோ என்றபடியே உள்ளே வந்த வளர்மதி சந்தையில் இருந்து வாங்கி வந்த காய்கறிகளை எடுத்து அடுக்க, சரிம்மா என்றவளும் அவருக்கு உதவி செய்ய மகளின் மலர்ந்த முகத்தை பார்த்து நெட்டி முறித்த வளர்மதி, சாமிக்கு காலையில சாப்பாடு எடுத்து வச்சியா தங்கம் என்று விசாரித்தார். இப்பதான் எழுந்து குளிக்க போனாங்கம்மா என்றாள். சரி என்று வளர்மதி மதியத்திற்கு கறி குழம்புக்கு மசாலா அரைக்க அனைத்தையும் எடுத்து வைக்க, அம்மா நான் இன்னைக்கு குழம்பு வைக்கிறேன், நீங்க சொல்லித்தாங்க நான் கத்துக்கிறேன் என்ற தேன்விழி அவருடனே ஒட்டி கொண்டாள். அதிமதுரன் குளித்து விட்டு வரவும், நீ போயிட்டு சாமியை சாப்பிட கூட்டிட்டு வா தங்கம், நான் சூடா தோசை ஊத்தி தரேன், எல்லாம் ஆறி போச்சு பாரு என்று அவளை அனுப்பிவிட, நீ சாப்பிட்டியாடி என்று கேட்டபடியே அறையிலிருந்து வெளிவந்த அதிமதுரன் சமையல் அறையில் இருந்த வளர்மதியிடமும் சென்று, நீங்க சாப்பிட்டீங்களாண்டி என்று விசாரிக்க, நீங்க உட்காந்து வேலையா சாப்பிடுங்க, வயசு புள்ள என்றவர் முருகலாக தோசை ஊற்றித்தர தேன்விழி வரிசையாக எடுத்து வந்து அவனுக்கு தட்டில் அடுக்கினாள். சாப்பிட்டு முடித்த அதிமதுரன், நான் ஆஃபீஸ் மெயில்ஸ் பார்த்துட்டு வரேன்டி, டென் மினிட்ஸ் என்று விட்டு அறைக்குள் சென்றவன் மடிக்கணினிலேயே மூழ்கிவிட்டான். தேன்விழி நீண்ட நாட்களுக்கு பிறகு கிடைத்த தனிமையில் வளர்மதியிடம் பேசிக்கொண்டு இருந்தாள். அவர், போகும்போது உங்க மாமியார் வீட்டுக்கு மறக்காம சாமியை கூட்டிட்டு போயிட்டு போத்தாங்க, பாவம் அவங்க ரொம்ப நல்லவங்க, அன்னைக்கு மட்டும் அவங்க வந்து பேசலைன்னா இந்த வாழ்க்கை உனக்கு அமைஞ்சிருக்காது, நீ தான் சாமி கிட்ட பக்குவமா பேசி தாய் பிள்ளைய சகஜமாக்கி விடணும் என்று அவளுக்கு அறிவுரை வழங்கி கொண்டிருக்க, ஆயா ஆயா என்று தேன்வழியின் அத்தை கனகம் மற்றும் கஸ்தூரியின் பேர பிள்ளைகள் ஓடி வந்து கதவை போட்டு உலுக்கத் தொடங்கினர். தேன்விழி ஓடி சென்று பார்த்தாள். ஐ தேனு அத்தை, தேனு சித்தியா, எப்ப வந்த என்று பிள்ளைகள் விசாரிக்க நீண்ட மாதங்களுக்கு பிறகு அவர்களை பார்த்த தேன்விழி, என்னடா அதுக்குள்ள உயரமாகிட்டீங்க என்று கதவின் பூட்டை திறந்து அதில் சின்னவளை தூக்கி கொண்டாள். என்றுமே அவள் தன் அத்தைகள் மீதிருக்கும் கோபத்தை குழந்தைகளிடம் காட்டியது கிடையாது. வாங்கி வந்திருந்த தின்பண்டங்களை பிரித்து பிள்ளைகளுக்கு கொடுத்தாள். அதில் ஒரு வாண்டு, ஆயா கறி குழம்பு விக்குதா, வாசம் செமையா வருதே, எனக்கு வேணும் என்று கேட்க, ஒரு அஞ்சு நிமிஷம் பொருடா கோச்சிட்டு இருக்கு என்று தேன்விழி, ஸ்கூலுக்கு போகலையா நீங்க என்று விசாரிக்க, பரீட்சை இப்பத்தான் முடிஞ்சுது, அடுத்த மாசம்தான் ஸ்கூலு என்றவர்கள், வெளியே நிற்கிற காரு ஒண்ணுதா என்று கேட்க பேச்சு அப்படியே நீண்டது. அப்பொழுது, டே தருணு வா வெளியே என்று நடுரோட்டில் நின்றபடியே கனகம் கத்த வெளியில் ஓடிய தருண், நான் சாப்பிட்டு வரேன் ஆயா என்று கூற, ஒழுங்கா எல்லாரையும் கூட்டிட்டு வீட்டுக்கு வாடா என்று கனகம் திட்ட உள்ளே வந்தவன், அத்தை ஆயா வர சொல்லி திட்டுது, நீ வந்து சொல்லு, அதுதான் முதல்ல போ போன்னு துரத்துச்சு, இப்ப பாரு சாப்பிடாம வர சொல்லுது என்று அழ மீதமிருந்தவர்களும் சேர்ந்து அழ தேன்விழிக்கு எரிச்சலாகிவிட்டது. ச்ச சனிய திருந்தவே திருந்தாது என்று நினைத்தவள் உள் சென்று வளர்மதியிடம் கூற, குறைவாதான் தங்கம் கறி வாங்கிட்டு வந்தேன், பசங்களை இங்கேயே சாப்பிட வச்சு அனுப்பலாம், இப்பதான் பெரட்டல் செய்ய ஆரம்பிச்சிருக்கேன் என்றார். அதற்குள் கனகம் மீண்டும் குரல் கொடுக்க மூன்று பிள்ளைகள் உண்ணும் அளவுக்கு ஒரு கிண்ணத்தில் எடுத்து ஊற்றியவள், வீட்டில் போயிட்டு சாப்பிடுங்க என்று கூடைக்குள் போட்டு கொடுத்து மூவரையும் வெளியில் கொண்டு சென்று விட்டு விட்டு திரும்பிவிட, ஹம் நாட்டுல எல்லாம் பணம் வந்தா சொந்த பந்தங்களை தூக்கி விடுவாங்கன்னு பேரு, இங்க என்னடானா எல்லாத்தையும் தனியாவே அமுக்கி மூடி வச்சுக்குதுங்க என்ற கனகம் கூடையை பிரித்து பார்த்துவிட்டு, டே இது என்னடா காக்காக்கு வைக்கிற அளவுக்கு தான் குழம்பு இருக்கு, எச்ச கையால கூட ஈ ஓட்டாதுங்க போலையே என்று திட்ட தேன்விழி அப்படியே நின்று இருந்தாள்.
தருண், எங்களுக்கு இதுவே அதிகம் ஆயாவா போகலாம், கால் சுடுது என்று அழைக்க கனகம் நகராது. நாலு நல்லது பண்ணாதானே வயிறு விளங்கி புழு பூச்சி எதுவும் தங்கும் என்று தேன்விழி வம்புக்கு இழுக்க தேன்விழி விடுவிடுவென்று வீட்டினுள் நுழைந்து மரக்கதவை சாத்திவிட்டு உள்ளே சென்று விட்டாள். அதில் கனகம், என்ன இந்த ராங்கி பொசுக்குன்னு உள்ள போயிடுச்சு, ஆளு வேற நல்லா சதப்பிடிச்சு பளபளன்னு ஆகிட்டு இருக்கா, ஒருவேளை முழுகாம இருக்காளோ என்று நினைத்தவர், டே உள்ள தேனு வீட்டுக்காரர் இருக்காரா என்று விசாரித்தபடியே தங்களின் வீட்டுக்கு கிளம்பினார். உள்ளே சென்ற தேன்விழி கோபமாக அறைக்குள் நுழைய அங்கு அதிமதுரன் காதில் ஹெட்செட்டை போட்டு வீடியோ கான்ஃபரன்ஸில் தீவிரமாக பேசிக் கொண்டிருந்தான். அதில் மீண்டும் வெளிவந்தவள் வளர்மதியிடம் சென்று மனம் பொறுக்காது கனகம் கூறியதை கூற, விடு தங்கம், நான் தான் வெட்டிவிட வேண்டிய உறவு எது, பிடிச்சு வைக்க வேண்டிய உறவு எதுன்னு தெரியாம இருந்துட்டேன். உன் அப்பா இருந்தப்பவே இவங்களை பத்தி சொல்லி வெட்டி விட்டு இருக்கணும். இவங்களுக்கெல்லாம் செஞ்சதைய எடுத்து வச்சிருந்தாலே நாம எங்கேயோ போயிருந்திருப்போம். நன்றியே இல்லை என்றவர் காலையில் இருந்த மகளின் மலர்ந்த முகம் வாடிவிட்டதை தாங்க முடியாது. விடு தங்கம், அவங்க சொல்றதுனால என்ன ஆகிட போகுது? சாமியோட நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லா தான் நடக்கும். இவங்களுக்கு எல்லாம் முன்னாடி நாம நல்ல சந்தோஷமா வாழ்ந்து காட்டணுமா, அதுதான் அவங்களுக்கு நல்ல செருப்படியா இருக்கும் என்று சமாதானம் செய்ய தேன்விழிக்கும் தன்னுடைய எதிர்வினையும் சரி, கோபமும் சரி, அவர்களுக்கு மகிழ்ச்சியை தந்து மேலும் பேச உரமூட்டும். தன்னுடைய மகிழ்ச்சி மட்டும்தான் அவர்களுக்கு எரிச்சலை தரும் என்பது புரிய, இனி குரைக்கும் நாயுடன் சேர்ந்து நாமும் குரைக்க கூடாது என்று அப்படியே அவர்களை விட்டுவிட்டாள். சில பாடங்களை வயதும் அனுபவம் தான் கற்றுத்தரும். அதேபோல் பார்க்கும் அனைவருக்கும் பாடம் புகட்டுவதோ தண்டனை தருவதோ நடைமுறையில் சாத்தியம் இல்லையே. அதில் இறங்கினால் நம் வாழ்க்கையை எப்பொழுது நாம் வாழ்வது? சட்டையில் படித்த தூசாக தட்டிவிட்டு அடுத்ததை நோக்கி ஓட ஆரம்பித்து விட வேண்டும். வளர்மதி, இன்னும் அஞ்சு நிமிஷத்துல சமையலே முடிஞ்சிடும் தங்கம், நீ போயிட்டு இலையை கழுவி எடுத்துட்டு வந்து போடு. இன்னைக்காச்சும் நீங்க ரெண்டு பேரும் நம்ம வீட்டுல ஜோடியா நிம்மதியா விருந்து சாப்பிடுங்க என்று அவளை அனுப்ப காலையில் அதிமதுரன் அவளிடம் செய்த கலவரம் அவளின் கண் முன் வந்து சென்றது. இவனே ஒரு பெரிய பொசசிவ் பேபியா இருக்கான், இதுல நம்மளை வந்து பேபின்னு சொல்றான் என்று நினைத்தவளுக்கு அவனின் ஆதங்கமும் கோபமும் அப்பொழுது கலவரத்தை ஏற்படுத்திவிட்டு இருந்தாலும் இப்பொழுது நினைத்து பார்க்கும் பொழுது அவனுக்கு அவள் மீதான அதீத உரிமை உணர்வே அதற்கு காரணம் என்பது புரிய அவனை மேலும் மேலும் பிடிக்கவே செய்தது. இந்த அத்தை பேசினது மட்டும் இவன் காதுல விழுந்திருக்கணும். அன்னைக்கு அந்த சதீஷ குடத்தால அடிச்ச மாதிரி இன்னைக்கு அத்தைய கூடையால அடிச்சு விரட்டி விட்டுருப்பான் என்று நினைத்தவள் அந்த கற்பனையில் சிரித்தபடியே இலைகளை கழுவி எடுத்து வரவும் நீண்ட நெடிய கான்ஃபரன்ஸை முடித்துவிட்டு அதிமதுரன் வெளிவரவும் சரியாக இருந்தது. அவனை பார்த்த தேன்விழி, இதுதான் சாரு பத்து நிமிஷத்துல மேல பார்த்துட்டு வரதா என்று கேட்க, கோச்சுக்காதடே, ஒரு டிசைன் டெமோ ரெடியாக இருந்துச்சு, சரின்னு அதை பார்க்க ஆரம்பிச்சு பாதியில விட முடியல என்றவன் தன் கரங்களை தூக்கி சோம்பல் முறிக்க, இன்னைக்கு நான் தான் கறி குழம்பு வச்சேன், வந்து சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்ல வேதாந்த் என்று அழைத்தாள். அதில் பாரா என்று அவள் கன்னம் வருடியவன், இன்னும் நீ என்னை மயக்கிற ப்ராஜெக்டை விடலையாடி? வேணும்னா சொல்லு, திரும்ப ஒரு லாங் கமெண்ட் பண்ணி நீ எவ்வளோ என்னை மயக்கிட்டேன்னு காட்டுறேன் என்று குரலை தாழ்த்தி கூற, அவ்வளவுதான். தேன்விழியின் அடிவயிற்றில் பெரும் மாற்றங்கள் ஏற்படத் தொடங்கி உடல் முழுவதும் கூசுவது போல் ஆகிவிட்டது. தன் கால் விரல்களை அழுந்த நிலத்தில் ஊன்றியும் தன் உதடுகளை குவித்தும் அதனை கட்டுப்படுத்தியவள், அப்ப நானும் டிஸ்லைக் பண்ணுவேன் பரவாயில்லையா என்றாள் அவளும் சன்ன குரலில். அதற்கு வெளியே தெரியாத இடமா பார்த்து பண்ணுடி என்றவன், இடம் தெரியலனா சொல்லு, நான் ஹெல்ப் பண்றேன் என்று குறும்புடன் கூற, சரியான வெக்கம் கெட்டவன்டானி என்று தன் முகத்தை திருப்பியவள் அதற்கு மேல் அங்கு நிற்க முடியாது உள்ளே ஓடிவிட்டாள். வளர்மதி இருவருக்கும் தலைவாழை இலை போட்டு பரிமாற, நீங்களும் எங்க கூடவே உட்காருங்க ஆண்டி, சேர்ந்து சாப்பிடலாம் என்று வளர்மதியை அதிமதுரன் வற்புறுத்த, இருக்கட்டும் சாமி, நீங்க சாப்பிட்டதுலேயே வயிறும் மனசு நிறைஞ்சிடுச்சு, சின்ன பிள்ளைங்க நீங்க ஜோடியா சாப்பிடுங்க என்று மறுத்தவர் இலையில் சாதம் வைக்க, அம்மா முதல்ல குழம்பு ஊத்துங்க என்ற தேன்விழி ஒரே ஆர்வமாகி விட்டாள். அவள் விருப்பப்படியே முதலில் அவள் செய்ததை வளர்மதி பரிமாற, முதலில் சிறிதளவு மட்டும் பிசைந்து வாயில் எடுத்து சுவை பார்த்த அதிமதுரன் அதற்குள் தளர பிசைந்திருந்த தேன்விழி சாதத்தை வாயில் எடுத்து வைப்பதற்குள் அவளின் கையை பிடித்து தடுத்து விட்டான். கொஞ்சம் கார கூட இருக்கு தேன்விழி, இவ்வளோ வேண்டாம், உனக்கு வயிறு காந்தும் என்றவன் தன் இலையில் இருந்த வெள்ளை சாதத்தில் அவளுக்கு ஏற்றாற்போல் சிறிது மட்டும் சேர்த்து பிசைந்தெடுத்து நெஞ்செலும்புடன் சேர்த்து அவளின் இலையில் வைத்துவிட்டு அவளுடையதை தன் இலைக்கு மாற்றிக்கொண்டு உண்ண ஆரம்பிக்க, தேன்விழி தன் இலைக்கு வந்த ஈரலை எல்லாம் எடுத்து அவனுக்கு வைத்துவிட்டு உண்ண ஆரம்பித்தாள். இதை பார்த்த வளர்மதிக்கு கண்கள் எல்லாம் கலங்கிவிட்டது. அடுப்பங்கரைக்குள் சென்று தன்னை நிதானப்படுத்தி கொண்டு வெளிவந்தார். இருவரும் உண்டு முடிக்க தேன்விழி, இப்ப நீங்க உட்காருங்கம்மா, நான் உங்களுக்கு பரிமாறுறேன் என்று அவருடனே இருந்துவிட அவளை ஒரு பார்வை பார்த்த அதிமதுரன் அறைக்குள் சென்று விட்டான். வளர்மதி, தங்கோ நீ போயிட்டு சாமி கூட கொஞ்ச நேரம் இருந்துட்டு வா, எவ்வளோ நேரம் அவர் தனியா இருப்பாரு என்று கூற, வெளியே அம்மா இருக்கும் பொழுது எப்படி உள்ளே செல்வது என்று கூச்சம் கொண்டு, இருக்கட்டுமா, அவர் ஆபீஸ் வேலை பார்த்துட்டு இருப்பாரு, போனாலும் இடைஞ்சல் தான் என்று போக மறுத்துவிட உள்ளே அதிமதுரன் நேரம் போகாமல் மடிக்கணினியை போட்டு தட்டி கொண்டிருந்தான். கதையில் அடுத்து என்ன நடந்தது என்பதை அடுத்த பதிவில் பார்ப்போம் நட்புகளே. இதுவரை தொடர்ந்து கதையை கேட்ட அனைவருக்கும் எங்களின் நன்றிகள் பல. தொடர்ந்து கதையை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெற பெல் ஐக்கானையும் தட்டிவிடுங்கள். அப்படியே லைக் அண்ட் கமெண்ட்டும் செய்து விடுங்கள். ஆசிரியர் உங்களின் கருத்துக்களை காண காத்து கொண்டு இருக்கின்றார். சேனலில் தொடர்ந்து கதை வர சப்ஸ்கிரைபர்ஸ் மிகவும் தேவை நட்புகளே. எனவே சிரமம் பாராது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். நன்றி.